அந்த பல்லி பம்மி பம்மி போய் அந்த பட்டர்ஃப்ளைவை எப்படி பிடிக்குதுன்னு பாருங்க.
மெதுவா போய்
அந்த பட்டர்ஃப்ளைவும் அப்பா அதுலேருந்து சிக்கு வேணான் இருக்கு.
அங்க பாருங்க, பாதிய கடிச்சு தின்றுச்சு.
ஆனால் கொஞ்சம் வாழை மட்டும் பிடிச்சி விட்டுருச்சு.
ஆ பாவம்.
கொஞ்சம் வாழை பிடிச்சி விட்டுருச்சுங்க. அதுதான் எனக்கு பாவம்.
எங்க வீட்டுல ரோஸ் செடி இருக்கா, அதனால உள்ள வந்துருக்கு.
இப்போ பாருங்களே என்ன பம்மு பம்முவான்னு அந்த பல்லி அப்படியே பம்மிட்டு பாருங்க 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 எப்படி போகுது பாருங்க.
அந்த போது
எப்படி சாமர்த்தியத்தை பார்த்தீங்களா? ஹை! எப்படி நாங்கள் பட்டர்ஃப்ளை மாதிரி சரியா? நம்ம இப்படி வச்சுக்கலாம். சாஃப்டான கேரக்டர் நம்ம பட்டர்ஃப்ளை மாதிரி நம்ம தப்பிச்சுக்கிட்டே இருப்போம். பிடிக்க பிடிக்க நம்ம எப்படி தப்பிக்கிறோம்?
கண்ணு ஷார்ப்பா இருக்கு காய்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பட்டர்ஃப்ளைக்கு நேத்து ஒரு பட்டர்ஃப்ளை தூக்கிட்டு போயிருச்சு அப்படியே.
இப்போ எங்கிட்டு அது பாரு, அது பக்கத்துலேயே போகிறத. ஏ அங்கே ஒரு வேணும்னே போய் விளையாடுறத பாருங்க. அட கடவுளே, அது தூரத்தில் போய் நிற்கிது. அந்த பல்லி வர மாட்டுதுன்னு பக்கத்தில் போய் நின்று அதை அப்படியே கிராஷ் பண்ணுது பாருங்க. ஏ பயங்கர டேலண்ட் தான். அஞ்சறிவு ஜீவனை கூட எவ்வளோ டேலண்ட் பாருங்க. ஐயோ, பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு. ஐயோ பிடிச்சிருச்சே.